என்ன பண்ணலாம்? மாசம் வேற டக்கு டக்குன்னு போயிட்டே இருக்குடா.
எல்லாம் நேரம்.
தம்பி, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
அதானே அந்த மாசம் போயிட்டே இருக்கு, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு தானே யோசிச்சுட்டு இருக்கோம்.
அடுத்து என்ன பண்ணா, கார்த்திகை 1 வந்துருச்சுடா.
ஆ ஆமாண்ணே.
ஐயப்பனுக்கு மாலை போடுவோம், ஓகேவா?
ஆ சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. ஆ போட்டுடலாண்ணா போட்டுடலாம்.
ஒரு கடவுளுடைய தரிசனம் நமக்கு கிடைக்கும்.
ஆ ஆமாண்ணா, கண்டிப்பாண்ணே.
ஆமா,
சரியா?
சரிண்ணே.
போடலாமா? நான் வந்து கார்த்திகை, நாளைக்கு கார்த்திகை 1 சாயந்தரம் போடுறேன்.
ஆ ஆ.
நீங்கள் எப்போ போடுறீங்க?
ஓ அப்போ போகிறீங்களா? சரி போட்டுருங்கண்ணா, போட்டுருங்க போட்டுருங்க.
ஆமாம், அப்போ போடுறேன். நீங்கள் எப்போ போடுறீங்க?
அண்ணா நான் டூர் போகிற 2 நாளைக்கு முன்னாடி போட்டுறேன் நான்.
நீடா
நான் இருமுடி கட்டுற அன்னைக்கு போட்டுக்கிறேண்ணா.
என்னடா பேசுறீங்க? என்ன லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? டேய், ஏண்டா நம்ம முன்னோர்கள்லாம் மாலை போட்டாங்கன்னா 48 நாள் விரதம் இருந்து ஆத்துலையும் குளத்துலையும் போய் காலையில் 5 மணிக்கு ஏந்திரிச்சு மூழ்கி குளிச்சுட்டு வீட்டுக்கு வந்து பச்சை தண்ணி கூட பல்லுல படாமல் விரதம் இருந்துட்டு துண்டை விரிச்சு போட்டு தரையில படுத்துட்டு, இவ்வளவு ஏன்டா காலில் செருப்பு போடாமல் நடப்பாங்கடா 48 நாளும். அது ஒரு மகத்துவம்டா. தண்ணி, தம்மு, பாக்கு, பெண்களுடைய ஆசைகள், இச்சைகள், இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம அந்த 48 நாளும் ஐயப்பனுக்கு பஜனை பாடி விரதம் இருந்து 48வது நாள் ஐயப்பனை பார்க்கும்போது கிடைக்குமே ஒரு தரிசனம். அது வல்லடா உண்மையான தரிசனம். இப்ப சொல்லுங்க, நீங்க எப்படா மாலை போடுறீங்க?
ஏன்னா இந்த நொடியா போறேன் நான், இப்பவே போறோம்.
இப்பயே போடலாமா?
ஆமாண்ணே.
வாங்கடா.
சாமியே.